காடின் அடர்ந்த பகுதியில் ஒரு பெரிய மரத்தின் கீழ் ஒரு சிங்கம் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. அதன் பொன்னிற கோடுகள் சூரிய ஒளியில் மினுங்கின. காட்டின் ராஜா நிம்மதியில் இருந்தான். ஆனால் அந்த அமைதியை ஒரு சிறிய உயிர் முறியடிக்க வந்தது. மெல்ல ஒரு கொசு தைரியத்துடன் பறந்தது. அதன் சிறிய சிறகுகள் ஒளிர்ந்தன. அது நேராக சிங்கத்தின் முகத்திற்கு பறந்து வந்தது. சிங்கத்தின் கண்கள் இன்னும் மூடப்பட்ட நிலையில் இருந்தன. கொசு அதன் முகத்திற்கு நெருக்கமாக வந்தது. வலிமை இருந்தால் நீ பெரியவரா? கடிக்கிறாய், கர்ஜிது கொள்கிறாய். ஆனால் அது வலிமையா எனக் கேட்க சிங்கம் ஒரு கண் திறந்தது. அது சிரித்தது. சிறிய கொசு, என்னை சவால் செய்கிறாயா? கொசு அஞ்சவில்லை. ஆம், வா, சண்டை போடு என்றது. அடுத்த கணம் அது சிங்கத்தின் மூக்கில் பாய்ந்தது. சிங்கம் திடுக்கிட்டு தலை சுழற்றி கத்தியது. வலியில் புரண்டது. நகங்களால் தன் முகத்தை பிராண்டது. இரத்தம் சிந்தியது. மேலும் சோர்ந்து கிடந்தது. அந்த கொசு வானில் பறந்தது. வெற்றியில் மகிழ்ந்து கத்தியது. நான் சிங்கத்தை களைத்தேன். நான் தான் உண்மையான வீரன். ஆனால் பெருமையில் மிதந்தபடி அது ஒரு இடத்தை நோக்கிச் சென்றது. இருண்ட பகுதியை. அங்கே இரு மரங்களுக்கு இடையே ஒரு அழகான சிலந்தி வலை காத்து கொண்டிருந்தது. அறியாமலே கொசு அந்த வலையில் பாய்ந்து சிக்கிக் கொண்டது. அது அசைந்து பார்த்தது. வலை கிளுகிளுத்தது. ஆனால் பயனில்லை. மூடிய இடத்திலிருந்து ஒரு நிழல் நகர்ந்தது. ஒரு பெரிய சிலந்தி மெதுவாக அதனை நோக்கி வந்தது. கொசு பதற்றத்தில் நின்றது. அதன் கண்களில் ஒரு நிமிடத்துக்கு ஒரு ஞாபகம். வெற்றி கொண்ட சிங்கத்தின் ஞாபகம். ஆனால் நிஜம் வேறு. சிலந்தி கடித்தது. கொசு அமைதியாகிவிட்டது. அதன் சிறகுகள் சுருண்டன. ஒரு இலை மெதுவாக தரையில் விழுந்தது. காட்டில் அமைதி மீண்டும் நிலவியது. சிறிது தூரத்தில் சிங்கம் மெதுவாக நடந்து வனத்தில் மறைந்தது. நீதி நான் தான் என்ற ஆணவம் எந்த இடத்திலும் எந்த நேரத்திலும் யார் மனதிலும் தோன்றவே கூடாது.
இது மாதிரி கதைகளை தொடர்ந்து கேட்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க போடும் வீடியோக்களை தொடர்ந்து பாருங்க. நன்றி.